அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் தவெகவில் எப்பொழுதும் இணைந்து விட்டார்கள்.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
எம்ஜிஆர் எப்பொழுது ஒரு குறிக்கோளுடன் ஆரம்பித்தாரோ, அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எந்த குறிக்கோளுடன் அதிமுகவை மீட்டெடுத்தாரோ, அந்த குறிக்கோளின் ஒற்றை நம்பிக்கை இன்றைக்கு நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
மதுரையில வசனம் பேச சொல்லி உங்க அப்பா சொல்லி கொடுத்தாராக்கு விட்டு லேப்பிடுவேன்.
திமுக சுலபமா லாஸ்ட் மூன்று தேர்தலில் வெற்றி பெற்றது. ஆனால் இனி வெற்றி பெற முடியாது. ஏனால் உங்களை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் பிஜேபியிடம் சரணடைந்த தலைவர்கள் அல்ல. பிஜேபியை கடுமையாக துணிவுடன் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் விஜய் அவர்கள்.
இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
எங்க தலைவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பொதுமக்களை பார்த்து அதை நவீனப்படுத்தி
பொதுமக்களா பார்த்து அதை நவீனப்படுத்தி சூப்பர் சுள்ளி சூப்பர் சுள்ளின்னு அதை விட செல்லமா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பர் சுருளி சூப்பர் சுருளி அதை விட செல்லமா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க தலைவர் அதை பெருந்தன்மையோட ஏத்துக்கிட்டாரு.
எங்க தலைவர் அது பெருந்தன்மையோட ஏத்துக்கிட்டாரு.
இதான்.